நான் அஷ்விகா. நான் உங்களுக்காக இந்த அனிமேஷன் வீடியோவை தயாரித்து உள்ளேன். இனி என் வீடியோக்களை பார்த்து மகிழுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள். நன்றி. கதையை தொடருவோம்.
ஒரு காலத்தில் டம்பிள்வுட் என்ற மந்திர சாம்ராஜ்யத்தில் சாமி என்ற ஆர்வமுள்ள சிறிய அணில் வாழ்ந்து வந்தது. சாமி காடுகளை ஆராய்வதற்கும் புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கும் எப்போதும் ஆர்வமாக இருந்தார். ஒரு நாள் காலையில் மரங்களுக்கு நடுவே ஓடுகையில் மந்திரித்த காட்டின் இதயத்தில் ஆழமாகச் செல்லும் ஒரு மறைவான பாதையில் தடுமாறியது. சாகசத்தின் வாய்ப்பால் உற்சாகமடைந்த சாமி பாசி படிந்த பாறைகளின் மீது குதித்தும் தாழ்வாகத் தொங்கும் கிளைகளின் கீழ் வாத்தும் சென்ற பாதையைத் தொடர்ந்தார். விரைவில் அவர் ஒரு பிரகாசமான ஓடையைக் கண்டார். அங்கு அவர் தண்ணீரின் விளிம்பில் விளையாடும் முயல்களின் நட்பு குடும்பத்தை சந்தித்தார். வணக்கம், சாமி கிண்டல் செய்தார். புதர் நிறைந்த தன் வாலை மகிழ்ச்சியுடன் அசைத்தார். நான் அணில், என் பெயர் சாமி. நான் ஒரு பெரிய சாகசத்தில் இருக்கிறேன். நீங்கள் என்னுடன் சேர விரும்புகிறீர்களா? ரோசி, ராபி மற்றும் ரெமி என்று பெயரிடப்பட்ட முயல்கள் உற்சாகமான பார்வைகளை பரிமாறிக்கொண்டு ஆர்வத்துடன் தலையசைத்தன. ஒன்றாக அவர்கள் பாதையில் குதித்து கடந்து சென்றனர். அவர்கள் செல்லும்போது சிரித்து அரட்டையடித்தனர். அவர்கள் காட்டுக்குள் ஆழமாக பயணித்தபோது அவர்கள் அனைத்து வகையான மாயாஜால உயிரினங்களையும் சந்தித்தனர். பேசும் மரங்கள் முதல் குறும்புக்கார தேவதைகள் வரை. ஒவ்வொரு சந்திப்பும் புதிய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் தந்தது. விரைவில் சாமியும் அவரது புதிய நண்பர்களும் காடுகளின் பேச்சாக மாறினர். ஆனால் சூரியன் மறையத் தொடங்கியதும் சாமி நேரம் தவறிவிட்டதை உணர்ந்தார். காடு இருளடைந்தது. வளைந்த பாதைகள் மேலும் அறியப்படாததாக மாறியது. அவர்கள் தொலைந்து போனதை உணர்ந்த சாமியின் உள்ளத்தில் பயம் தொற்றிக் கொண்டது. எல்லா நம்பிக்கையும் தொலைந்து போனது போல் தோன்றிய போது தூரத்தில் ஒரு மெல்லிய பிரகாசம் தோன்றியது. வெளிச்சத்தை பின்தொடர்ந்து அவர்கள் ஒரு வசதியான குடிசையின் மீது தடுமாறினர். கதவு திறந்தது. ஒல்லி என்ற வயதான ஆந்தை அவர்களை புத்திசாலித்தனமான புன்னகையுடன் வரவேற்றது. ஒல்லியின் வழிகாட்டுதலுடன் சாமியும் அவரது நண்பர்களும் வீடு திரும்பும் வழியைக் கண்டுபிடித்தனர். அவர்களின் இதயங்கள் புதிய ஞானமும் மகிழ்ச்சியும் நிறைந்தன. அந்த நாளிலிருந்து அவர்களின் சாகசங்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் எப்போதும் ஒருவரையொருவர் வைத்திருப்பார்கள் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். எனவே டம்பிள்வுட்டின் மந்திர சாம்ராஜ்யத்தில் சாமி அணில் மற்றும் அவரது துணிச்சலான நண்பர்களின் கதை புராணமாக மாறியது. மிகப்பெரிய சாகசங்கள் நாம் விரும்புவோருடன் பகிர்ந்து கொள்கின்றன என்பதை நினைவூட்டுகிறது.